அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்கள் குணால பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்கள் குணால பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரங்கசாமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதி தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிடப்பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிடப்பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக பண்ணி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ரங்கசாமி என்ற பேருக்கான இருபத்தஞ்சி வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எல்லா எல்லாம் சாரி எல்லாரும் முன்னாடி தன்னை அழகாக காட்டிக்கிற ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், அன்ஸ்டேபிள் மைண்டாக இருக்கும், தெளிவான முடிவுகளால் எடுக்க முடியாது. அஞ்சாவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, எதையும் யோசிச்சு தான் முடிவு எடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, நல்ல கற்பனை திறன் உங்கள்கிட்ட இருக்குங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். பத்தாவது பாயிண்ட்டு, டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. பதினோராவது பாயிண்ட்டு, அப்பா மேலே மன வருத்தங்கள் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, வாயு தொல்லை உண்டு. பதினாலாவது பாயிண்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்காதுன்னா ஆண் வாரிசு நினச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, பழகினவங்களை எதிரிடுவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. நாற்பத்தி பதினேழாவது பாயிண்ட்டு, சொத்து சேர்க்கைகள் யோகம் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்குங்க, அவசியம் சரி செய்யணும். இருபதாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, செய்வன குற்றம் இருக்குதுங்க, அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. சரி, அதுக்கு கலிகாலம் இந்த காலத்தில் நம்ப மாட்டீங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் வந்து நிரூபித்து காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சொந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது, காலில் சின்ன புண்ணு வந்தாலும் ஆறாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்கள் உங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் நான் சொன்ன சிம்டம்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூக்கம் வராது. ஏன் உங்களுக்கு சரியாக தூக்கம் வராது.
சாட்டிஸ்ஃபேக்ஷனான தூக்கம், சவுண்டு ஸ்லீப்புங்கிறது இருக்காது. இடையில படை பதறி முடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் தங்காதுங்க. லைஃப்பில் இது வரைக்கும் ஆசைப்பட்டது கிடச்சிருக்காது. எதுவுமே திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க. கிடச்சதை தான் வர வழின்னு ஏற்றுருப்பீங்க. இதுதான் இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸு. அவசியம் இதை நிவர்த்தி செய்யணும். உங்கள் நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு நீக்கிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ரங்கசாமி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்லிட்டு அப்படின்னாங்க ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் ஒரு துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.